ஓம் சக்தி தாயே துணை. ஹே அன்பு குழந்தையே, எழுந்தவுடனேயே என்ன சிந்தனை உனக்கு? எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாக எழுந்திரு. எழுந்து நின்று வந்து என் முகத்தை பார். அந்த நாள் உனக்கு சந்தோஷமாக அமையும். எல்லாவற்றையும் யோசித்து எழுந்திருக்காதே, எல்லாம் நல்லதுக்காகவே என்று நினைத்து கொண்டே எழுந்திரு. அந்த நாள் உனக்கு நல்ல நாளாகவே இருக்கும். நீ எதையும் எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்த்தது ஒன்று கிடைக்கவில்லை என்றால் உன் மனது மிகவும் காயப்படும். நீ எதையும் எதிர்பார்க்காமல் இரு. உனக்கு எல்லாம் உன்னை தேடி வரும். எல்லாம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இன்று நீ செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் நிச்சயம் வெற்றி பெறும். இன்றிலிருந்து நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா கடவுளின் பார்வையும் உன் பக்கம்தான் இருக்கிறது. இன்று செய்யக்கூடிய செயலை யோசிக்காதே. என் மேல் பாரத்தை போட்டு துவங்கு. எல்லாம் நல்லதாகவே இருக்கும். சூரியன் சரியாக, அதாவது சூரியன் சாட்சியாக இனி உனக்கு விடிய போகும் காலை பொழுது எல்லாம் மங்களகரமாகவே விடியும். உன் வாழ்க்கையில் உற்சாகத்துடன் சந்தோஷத்துடன் இனி நீ வாழப்போகிறாய். எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் நினைக்காமல் நல்லதை மட்டும் நினைத்துப் பார். எப்பொழுதும் தோல்வியை மட்டும் நினைத்து கொண்டிருக்காதே. வெற்றியும் வரும், நம்மால் ஜெயிக்கவும் முடியும் என்று யோசித்து அதற்கான முயற்சியை நீ எடு. ஏனென்றால் வெற்றி அடையும் நேரம்தான் நான் சொல்லும் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் காதில் வந்து சேரும். தைரியத்துடன் இறங்கு, எல்லாம் ஜெயமாகும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.